மீரா ஜும்மா பள்ளிவாசலும் ஹுசைனியா பள்ளிவாசலும் ஓரிரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைந்துள்ளன. ஹுசைனியா பள்ளிவாசலில் தாக்குதல் நடத்திய புலிகள் காயப்பட்டோரையும் பார்த்து பார்த்து சுட்டுக் கொன்றார்கள் என்கிறார் அந்த தாக்குதலில் தப்பிய ஆதம் லப்பை.
அப்போது பள்ளியில் வாசலுக்குள் வெளிச்சம், விளக்கு வெளிச்சம் மட்டும்தான் இருந்ததே தவிர வேறு லைட் கரண்ட் கட்டாகி 3 மாதம் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு.
ம்
அந்த டைம் விளக்கு வெளிச்சம் மட்டும்தான், ஒரு குப்பி லாம்பு மட்டும்தான் முன்னுக்கு பள்ளி வாசலுக்குள் இருந்தது.
ம்
அப்போ நான் மூன்றாவது சஃபில் தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு வெடில் சத்தம் ஒன்று கேட்டது.
ம்
கேட்டதும் டக்குண்டு எல்லோரும் தொழுது கொண்டு இருந்தவர்கள் எல்லோரும் தொழுகையை விட்டு விட்டார்கள்.
பள்ளிவாசலுக்குள்ள வெடி சத்தம் கேட்ட?
இல்லை, வெளியே பள்ளி வாசலுக்குள்ளே வெளியில் வெடி சத்தம் கேட்டது.
ம் ம்
கொஞ்சம் தூரத்தில், பள்ளியை விட்டு கொஞ்சம் தூரத்தில் கேட்டுச்சு.
ம்
கேட்ட சத்தத்துக்கு எல்லாரும் தொழுகையை விட்டு விட்டு ஒரு சைட்டாக எல்லாரும் போய் குப்புற படுத்து கொண்டு. நான் வந்து பின் மூணாவது சஃப்பில் நின்ற நான் வந்து வெளியில் எட்டி, வெளியே கதவை திறந்து எட்டி பார்த்தேன். அங்கேருந்து அப்படியே லைனாக ஒரு 10-15 பேர் ஆயுதத்தோடு வந்து கொண்டிருக்காங்க.
ம்
கருப்பு ட்ரௌசரும் கருப்பு டிஷர்ட்டும் அணிஞ்சு தான் வந்து கொண்டிருக்காங்க.
ம்
அப்போ நான் வந்து என்ன அப்போ டக்குன்னு கதவை சாத்தி சங்கிலியை போட்டு பூட்டுவோம்னு பார்த்தேன். சங்கிலியை போட்டு பூட்டை சங்கிலியை சேர்த்து லொக் பண்ணியிருந்ததால் சங்கிலியை கதவை போட்டு பூட்டையெல்லாம் போயிட்டு கதவை சாத்தி விட்டு உள்ளுக்கு போய் டக்குன்னு லாம்பு விளக்கு இருந்த விளக்கை மூத்துட்டு உள்ளுக்கு ஒரு கதவு இருந்துச்சு.
ம் ம்
அப்போ அந்த உள்கதவுல கதவை அடைச்சி அதுக்கும் சிலாகை போடுவோம்னு பார்த்தோன்னு சிலாகை இல்லை, கதவை அடைச்சி பிடிச்சிட்டு கதவுலேயே நின்றேன். நிற்கும்போது டக்குண்டு பள்ளிக்குள்ளே கிளிப்பை எறிஞ்சு மேலே கிளிப்பை காட்டி எறிஞ்சிருக்காங்க. பள்ளிக்குள்ளே கிளிப்பு விழுந்து, கிளிப்பு விழுந்த கிர்னைட் விழுந்த சத்தம் கேட்டுச்சு.
கிளிப்புங்கிற கிர்னைட். ம் ம்
நான் கதவுலேயே நின்று நான் என்ன செஞ்சேன், பள்ளிக்கு கிட்ட வந்துட்டாங்க சுட்டு சுட்டு. அங்கேருந்து லைனாக சுட்டு சுட்டு பள்ளிக்கிட்ட வந்துட்டாங்க.
அந்த கிர்னைட் பள்ளிக்கு வெளியா?
பள்ளிக்குள்ளே வெடிச்சிட்டு, அது பள்ளிக்குள்ளே விழுந்து வெடித்தது தான்.
ம் அப்போ அது வெடிக்கலையா? ம்
வெடித்த சத்தம் கேட்டுச்சு, எங்கே விழுந்து வெடிச்சேன்னு தெரியாது.
அப்போ நீங்கள்
நான் பள்ளிக்குள்ளே நிற்கிறேன்,
வேற ஒரு ரூமுக்குள்ளே?
அது வேற ஒரு இங்கே ஹவுலு பக்கம் விழுந்து வெடிச்சிச்சு.
ஆ ஆ
ஹவுலு பக்கம் விழுந்து வெடிச்சிருக்கு. அது எனக்கு புறவு தான் தெரியும் ஹவுலுக்குள்ளே கிளிநைட் விழுந்து வெடிச்சேங்கிறது.
ம்
வந்து பள்ளியில் 2 பேர், பள்ளிக்கு முன்னுக்கு ஒரு ஆள் நின்றுட்டு மற்றவர் உள்ளுக்கு வந்துட்டார். பள்ளிக்குள்ளே முன்கதவை திறந்துட்டு ஒரு ஆள் தான் வந்து ஜன்னல் கிட்ட ஜன்னல் ஒன்று இருக்குது.
ம் எத்தனை பேர்? ம்
அந்த ஜன்னலில் வந்து வெப்பனை வச்சுட்டு அங்கே குப்புற படுக்கிற ஆட்களை வெறும் வெளியே வாங்கன்னு சத்தம் போட்டு கூப்பிட்டார். தமிழில் தான் வெளியே வாங்கன்னு போட்டு. ஒருத்தரும் வெளியே போகல. அப்போ நான் என்ன அந்த கதவுல வேண்டாம்னா இவர் உள்ளுக்கு வர டக்குன்னு இந்தியாவில் ஒரு ஜன்னலும் பக்கம் சைடு இருக்கு. அந்த சைடில் போய் நான் அப்படியே சும்மா குந்திட்டு இருந்தேன், பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவர் வந்து அப்படியே ஒப்பனை வச்சு ஜன்னலில் வச்சு சுடுவார். கொஞ்சம் ஒசத்தி ஆட்களுக்கு படாமல் மேலுக்கு தான் சுட்டார். சுட்டா ஒருத்தருமே இது செய்யலை, வெளியே வாங்க சுட்டு போட்டு வெளியே வாங்க கூப்பிடுவார். அப்போ ஒருத்தர் வெளியே போகல. திருப்பி சுடுவார், சுட்டு போட்டு கூப்பிடுவார், ஒருத்தருமே வெளியே போகல. திருப்பி ரெண்டாவது மூணாவது முறை சுட்டும் ஒருத்தரும் வெளியே போகல. அதுக்கு பிறகுதான் ஆட்களுக்கு குனிஞ்சு குப்புறப்படுத்த ஆட்கள் பள்ளியில் தொலை வந்த ஆட்கள் எல்லாரும் ஒரு கூட்டமாக ஒரே இடத்துல குப்புற படுக்கிறாங்க. நான் இருந்த சைடில் வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் படுக்கிறாரு. நான் மட்டும் குந்திட்டு ஜன்னலில் வச்சு தான் சுடுறாங்க. ரெண்டு ஜன்னல் இருக்கு அந்த பள்ளிவாசலுக்கு, ரெண்டு பக்கம். ஒரு ஜன்னல் பக்கம் தான் நான் இருக்கிறேன், வலப்பக்கம். இடப்பக்கம் ஜன்னலில் வச்சு தான் சுடுறாங்க. அப்போ ஆட்களுக்கு அதுக்கு பிறகு தான் பணிச்சு சுடுறோடனே வெளியில் ஆட்களுக்கு விழுந்துச்சு. ஒருத்தர் வெளியே போகாததுல இருந்து கூப்பிட்டு வெளியே போகாதுல இருந்து ஆட்களுக்கு வெளியே விழுந்தோடனே கத்துற சத்தம் மட்டும் கேட்கும். சுட்டு முடிய டக்குன்னு ஒரு வெளிச்சம் மட்டும் தெரிஞ்சுது எனக்கு, விளக்கு வெளிச்சம் மட்டும். நான் ஜன்னல் அந்த அந்த எந்த பக்கம் இருக்கிற ஜன்னலில் நான் ஒளிமி பார்த்தேன். ஒருத்தன் முன்னுக்கு நிற்கிறான், கருப்பு டிஷர்ட்டும் போட்டு ட்ரௌசரும் போட்டு முன்னுக்கு நிற்கிறான்.
அந்த வெளிச்சம் என்ன
வெளிச்சம் வந்து விளக்கு வெளிச்சம்.
ஆறு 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 அந்த விளக்கு
விளக்கு அவங்களோட ஆட்கள் தான் முன் வீட்டை போய் கதவை தட்டி உடைச்சிட்டு கதவை திறந்துட்டு நம்ம போய் அவனோட வீட்டை விளக்கு இருந்த மேசையில் இந்த விளக்கை கொண்டு வந்தீங்க. விளக்கை கொண்டுட்டு வந்து உள்ளுக்கு பள்ளிக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டான். சுட்டதை நிப்பாட்டி நான் ஜன்னலில் பிடிச்சி ஏறுறான், முன்னுக்கு நிற்கிறான், இருட்டு தானே, அவ்வளோ வெளிச்சத்துக்கு தெரியலை. ஜன்னலில் பிடிச்சி ஏறி மேலுக்கு ஒரு ஒரு இது மாதிரி ஒன்று போட்டிருந்தவங்க, டென்ட்டு மாதிரி ஒன்று. அந்த மௌலத்தை அது இதெல்லாம் ஓடுறதுக்கு அந்த ஓதுறதுக்கு அந்த டென்ட்டு மாதிரி ஒன்று அடிச்சிருந்தோம். அந்த டென்ட்டுக்கு மேலே நான் அந்த ஜன்னலில் பிடிச்சி ஏறி அதில் ஏறி இருந்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த விளக்கை கொண்டுட்டு உள்ளுக்கு வந்தேன். பள்ளிக்குள்ளே வந்து ஒரு கையில் விளக்கை வச்சு பிடிச்சிக்கிட்டு ஒரு கையால் அங்கே சுடுபடாமல் கிடந்த ஆக்களை பார்த்து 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 சுட டக்குன்னு விளக்குன்னு வந்துட்டு. விளக்கு நூறை நான் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். விளக்கு நூறை டக்குன்னு வெளியே ஓடிட்டாங்க.
இது ஒரு ஆள் தானே வந்து
ஒரு ஆள் தான் உள்ளுக்க வந்து அந்த ஃபுல்லாக அதை வட்டோ பண்ணி அப்படியே வளைச்சி காட் பண்ணிட்டாங்க.
வெளியே
பள்ளியை வளைச்சி காட் பண்ணிட்டாங்க. பள்ளிக்கு முன்னுக்கு ஒரு ஆள் நிற்கி
வந்தார்கள் யாரு?
வந்தாங்க. தமிழில் தான் கதைச்சு, தமிழ் அதுலேயும் யாழ்ப்பாணம் தமிழ் தான்.
ம்.
அது எனக்கு நான் யாழ்ப்பாணம் போய் வியாபாரம் பண்ணி தெரிஞ்சதால அந்த யாழ்ப்பாணம் தமிழுக்கும் கிழக்கு மாகாண தமிழுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதால அது வந்த ஆக்கள் யாழ்ப்பாண தமிழ் கதைச்ச மாதிரி தான் எனக்கு அதில்.
என்ன கதைச்சதை உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்குது?
எனக்கு கதைச்சேன்னா இவ எல்லாம் வெளியே வாங்கன்றது கூப்பிட்டது தான்.
ம்.
வேறு ஒன்றும் பெருசாக இது கதைக்கலை.
ம்.
டேய் வெளியே வாங்கடா அப்படின்னு கூப்பிட அந்த கூப்பிட்ட இது வந்து தமிழில் தான் கூப்பிட்டாங்க.
ம்.
அந்த அந்த யாழ்ப்பாண குரல் மாதிரி தான் எனக்கு அதில் இது.
ம்.
அதால் நீ நான் ஊர்ஜிதமாக LTTங்கிறத ஊர்ஜிதமாக நான் ஏற்றுக்கிட்டேன்.
ம்.
அதை வச்சு தான் LTTE தான்ங்கிறத ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டேன் நான்.